ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். நாளைய தினம் முடிவதற்குள்ள உங்க வீட்டுக்கு இந்த மூன்று பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாச்சும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி இந்த மூன்று பொருட்கள்ல நீங்க எதையாவது ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா கூட நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் இருக்கு. அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா துன்பம் மீண்டும் மீண்டும் குடும்பத்தை தாக்குது. குடும்பத்துக்குள்ளேயே வந்து சூட்சமமா இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து எப்படி வெளிவரணும்னு தெரியல, இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனா முயற்சி பண்ணதான் செய்யறேன், ஆனா மாற்றங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்கி. இது தினமும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா தான் எங்களுக்கு வந்து சேருது அப்படின்னு நீங்க குடும்பத்துல இருந்து கஷ்டப்படுறீங்கனாலும் சரி, இல்ல வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அது எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு தீர்வை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால கண்டிப்பான முறையில் நீங்க இந்த மூன்று பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நீங்க செய்வதன் மூலியமா இது உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள்னு எல்லாமே நீக்க வைக்கும். அந்த மூன்று பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையில் இருப்பேன், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த கல்லுப்பு தாங்க. இந்த கல்லுப்பை எதுக்கு வாங்கிட்டு வர சொல்றோம் அப்படின்னா, வீட்டில் நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயோருடைய அருள் கிடைச்சாலே போதுங்க. அது நம்ம குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும். அதனால நீங்க போயிட்டு சென்று அதாவது 10 ரூபாய் கொடுத்தாவது அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. இதை தினமும் வாங்குறது இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களிடம் காலி ஆயிடுச்சு அப்படின்ற போது நீங்க வாங்கிட்டு வரலாம். அப்படி எங்க வீட்டில் கல் உப்பு இருக்குதுங்க, காலி ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க போயிட்டு சிறிதளவு அதாவது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் தெரிந்திருக்கும் கல்கண்டு. இந்த கல்கண்டுங்கிறது எல்லா விசேஷ நிகழ்ச்சிக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதை நீங்க உங்களுடைய வீட்டுக்கு 10 ரூபாய் கொடுத்தாச்சும் வாங்கிட்டு வாங்க. அப்படி அந்த கல்கண்டு மூலியமாவே உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதன் பிறகு கல்கண்டு வாங்கலை அப்படின்றவங்க வீட்டுக்கு வெள்ளை மொச்சை வாங்கிட்டு வாங்க. இது கண்டிப்பான முறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே பொருட்கள் தாங்க. அதனால வெள்ளை மொச்சை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க 10 ரூபாய் கொடுத்து. இந்த நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய Maha periyava பக்தர்கள் அறிவுறுத்தக்கூடிய இந்த மூன்று பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை உங்களோட வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இது உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சரி செய்யுமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பிரச்சனைகளை கஷ்டங்களை கொண்டு வரவே வராதுங்க. இதனால எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் நடக்கும். நீங்க இதை வாங்கிட்டு வந்தா நல்லது நடக்குமான்ற பயமே வேணாம். ஏன்னா எத்தனை அவர்கள் வாழ்க்கை இது மாறி இருக்குது. அதனால நாளைய தினத்துல இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கிட்டு வாங்க.
அப்படி வாங்கிட்டு வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்னு எல்லாமே நீங்கும். இதை நம்பிக்கையோட செஞ்சுவாங்க, நல்லதுதான் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.